அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், வாழ்வாதாரம் வழங்கினான், நம்மை அவன் வீணாக விட்டுவிடவில்லை, நமக்கு ஒரு ரசூலை அனுப்பினான், தூதர். அந்த தூதரை ஏன் அனுப்பினான்? நாம் என்ன செய்யணும்? ஃபமன் அதாஅஹு தஹலல் ஜன்னah, யார் அந்த தூதருக்கு ரசூலுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். வமன் அசாஹு தஹலன் நார், யார் அவருக்கு மாறு செய்தாரோ அவர் நரக நெருப்பில் நுழைவார். வத்தலீலு கவுலுஹு தஆலா, இதற்குரிய ஆதாரம் இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன் ஷாஹிதன் அலைக்கும் கமா அர்சல்னா இலா ஃபிர்அவுன ரசூலா. நிச்சயமாக நாம் உங்களுக்கு உங்களிடம் சாட்சி பாரக்கூடிய ஒரு தூதரை அனுப்பினோம், ஃபிர்அவுனிடம் நாம் ஒரு தூதரை அனுப்பியது போலவே. ஃபஅஸா ஃபிர்அவுனு ரசூல ஃபஅഖத்னாஹு அஹ்தன் வபீலா, ஃபிர்அவுன் அந்த ரசூலுக்கு தூதருக்கு மாறு செய்தான், ஆகவே நாம் அவனை மிக கடுமையாக தண்டனை கொடுத்து பிடித்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்ற இந்த ஆயத் எழுபத்தி மூன்றாவது சூராவுடைய பதினைந்து பதினாறாவது ஆயத், சூரா அல் முசம்மில் ஆயத்துக்களை ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இங்கே குறிப்பிடுறாங்க. இந்த இடத்தோடு தான் அல் ஊலா முதல் விஷயம், நாம் கற்றுக்கொண்டு அமல் செய்ய வேண்டிய முதல் விஷயத்தை முடிக்கிறாங்க. இங்கே ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமகுல்லா இதுல நமக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. முதலாவது அல்லாஹு தஆலா தூதர்களை அனுப்பியது, அதுல நமக்கு நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி அவருக்கு கட்டுப்பட்டவருக்கு சொர்க்கமும் கட்டுப்படாதவருக்கு நரகமுங்கிற இந்த விஷயத்தை பற்றி ஆதாரங்களை கொடுத்து நமக்கு இன்னும் தெளிவுபடுத்துறாங்க. அதுல முதலாவது விஷயம், அந்த தூதருக்கு கட்டுப்படுபவர் சொர்க்கம் நுழைவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆலி இம்ரான் மூணாவது சூறாவுடைய நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி மூன்று ரெண்டு ஆயத்துகள்ல என்ன சொல்லுகிறான்? வ அத்தீஉல்லாஹ வ ரசூல், அல்லாஹுக்கு அல்லாஹ் அல்லாஹ் கட்டுப்படுங்கள், தூதருக்கும் கட்டுப்படுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், இதன் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய கருணைக்கு ஆளாகுவீர்கள், கருணை காட்டப்படுவீர்கள், அருள் புரியப்படுவீர்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். ஆகவே உங்களுடைய இறைவன் ரப்புடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், அது வானங்கள் பூமியை விட அளவுக்கு விசாலமானது, விரிவானது. தக்வா உள்ளவர்களுக்காக அது தயாரிக்கப்பட்டுள்ளது, படைக்கப்பட்டுள்ளது. அப்போ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுக்கு தூதருக்கு கீழ்ப்படிய சொல்லுகிற இந்த கட்டளைக்கு பிறகு சொர்க்கத்தை சொல்லுகிறான், மன்னிப்பின் பக்கம் வர சொல்லுகிறான். இது தக்வா உள்ளவர்களுக்கு படைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றான்.
அப்போ தூதர் கட்டுப்பட்டவர் எங்க போவார்? சொர்க்கம் போக முடியும். அல்லாஹ்வுக்கும் தூதர் கட்டுவா, அத்தி அல்லாஹ் வ ரசூல், இதுதான் அங்க நிபந்தனை. இந்த கட்டளை கீழ்ப்படியணும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அப்படி கட்டுப்பட்டால் சொர்க்கம். அடுத்த ஆயத் இரண்டாவது ஷேக் உசைமீன் குறிப்பிடுறாங்க, وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. சூரா நிசா நான்காவது அத்தியாயத்துடைய பதிமூணாவது வசனம். யார் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டார்களோ அவர்களை அல்லாஹ் கீழே ஆறுகள் நீர் அருவிகள் ஓடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொர்க்க பூஞ்சோலைகளில் நுழையச் செய்வான். தூதர் கட்டுப்பட்டா எங்க போலாம்? ரசூல் கட்டுப்பட்டால் சொர்க்கம். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது? நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சோலைகள் உள்ளது. அதிலே அவர்கள் என்றென்றும் நிலையாக தங்கி வாழ்வார்கள். இதுதான் மகத்தான வெற்றி. அப்போ ரசூலுல்லாவை கீழ்ப்படிவது, கட்டுப்படுவது, அவனுடைய சுன்னாவை பற்றி பிடிப்பது இருக்குது, அது சொர்க்கத்திற்கும் கொண்டு போகும். அதுதான் இந்த உலகத்தில் மறுமையில் நமக்கு வெற்றியை கொடுக்கும். மூன்றாவது ஆயா, وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْفَائِزُونَ. எவர்கள் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டாரோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுக்கு மாறு செய்வதை தவிர்த்து கொண்டு விட்டார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். இங்கே அல்லாஹு தஆலா கட்டுப்படுவதையும் குறிப்பிட்டு யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனுக்கு மாறு செய்வதை விட்டு விடுகிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து சொல்கிறான், அவர்கள்தான் வெற்றி பெறக்கூடிய ஹுமுல் ஃபைசூன், ஃபௌஸ் வெற்றி கிடை பெற்ற பெறக்கூடியவர்கள், சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள். அடுத்து எத்தனை ஆயத்தில் படிக்கிறோம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலாவது ஆயத். وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. எவர் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படிந்து கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்த நபிமார்கள், சித்திகீன்கள், ஈமானால் உண்மையானவர்கள், விசுவாசத்தில் ஈமானில் உண்மையாக இருப்பவர்கள், சுகதாக்கள் ஷஹீதுகள் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் கொடுத்தவர்கள், சாலிஹூன் நல்லோர்கள், உத்தமர்கள், அவர்களோடு இருப்பார்கள். இவர்கள்தான் தோழர்களிலே மிகச்சிறந்த தோழர்கள், எத்துணை சிறந்த தோழர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். நான்காவது சூரா அறுபத்தி ஒன்பதாவது ஆயா.
ஐந்தாவது ஆயா, வமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே இந்த ஆயத்தை ஜும்மாவுடைய ஹுத்பால சொல்லுவாங்க. முப்பத்தி மூணாவது சூறாவுடைய எழுபத்தி ஓராவது ஆயா, யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்தாரோ அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார். ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா, அஸீமா மிக மகத்தான மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டவர். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம என்ன அகீதா ஈமான்ல என்ன உறுதியா நம்பிக்கை கொள்ளணும்? அல்லாஹ்வுக்கு தூதர் கட்டுப்படுவது தான் வெற்றி, அதுதான் மிகப்பெரிய வெற்றி, அதுதான் சொர்க்கத்துக்கு கொண்டு போகக்கூடியது, அதுதான் சொர்க்க பூஞ்சோலைகள் நீரருவியில் ஓட ஓடக்கூடிய சொர்க்கத்தில் நிரந்தரமா நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது அப்படின்னு நம்பிக்கை கொள்ளணும். அதுக்கு தான் தூதரை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார். அப்ப தூதரை அல்லாஹ் அனுப்பியது வீணுக்காக அல்ல, படைத்தது மீனுக்காக அல்ல. படை படைக்கப்பட்ட நாம் அந்த தூதரை பின்பற்றி சொர்க்கம் போக வேண்டுங்கிற காரணத்துக்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸையும் ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. இமாம் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்திருக்கிற ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பதாவது ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, குல்லு உம்மதி யத்ஹுலூனல் ஜன்னத இல்லா மன் அபா. என்னுடைய சமுதாயத்தில் எல்லோரும் சொர்க்கம் போவார்கள் நிராகரித்தவர்களை தவிர. யார்? அபா, நிராகரித்தவர்கள், அவர்களை தவிர. காலு, சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, வமை யஅபா, யார் அந்த நிராகரித்தவர்கள்? நிராகரித்தவர்கள் என்றால் என்ன, யார்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கால மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யார் எனக்கு கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டாரோ இதாஅத் செய்தாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். வமன் அசானி ஃபகத் அபா, யார் எனக்கு மாறு செய்தாரோ அவர்தான் என்னை நிராகரித்தவர், எனக்கு மாறு செய்தவர் தான் நிராகரித்தவர்ன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ரசூல்லாவுக்கு மாறு செய்கிறவன் எப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறான்னா ரசூல்லாவை நிராகரித்தவன் ஆயிடுவான், ரசூல்லாவுக்கு மாறு செய்கிறது. ஆனால் கட்டுப்பட்டவருக்கு ரசூல்லா சொர்க்கம் சொல்கிறாங்க, அவருக்கு கட்டுப்பட்டவர் சொர்க்கம் போவார் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஆதாரங்கள்லாம் ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹுடைய வார்த்தை இருக்குது, ஃபமன் அத்தாஅஹு தஹலல் ஜன்னா, அதுக்கு விளக்கம், யார் அந்த ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்தாரோ அவர் சொர்க்கம் நுழைவாருங்கிறதுக்கான விளக்கமாக ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா இந்த ஆதாரங்களை ஐந்து குர்ஆனுடைய ஆயாத்துகளையும் இந்த ஹதீஸையும் கொண்டு வராங்க. அதுக்கடுத்த வார்த்தை இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, வமன் அசாஹு தஹலன்னார், யார் அந்த தூதருக்கு மாறு செய்தாரோ அவர் நரக நெருப்பில் நுழைந்து விடுவார். இதையும் ஷேக் உசைமின் விளக்குறாங்க குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு. وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ ஹுதூதஹு யுத்கில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா வலஹு அதாபும் முஹீன். எவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படிய மறுத்து அவனுடைய வரம்புகள் எல்லைகளை எல்லாம் தாண்டி மீறி போகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நரகத்தில் தள்ளுவான், நரக நெருப்பில் தள்ளுவான். அதில் அவர்கள் நிலையாக தங்கி விடுவார்கள். எப்படி ரசூலுக்கு கீழ்ப்படிந்தவங்க சொர்க்கத்தில் நிலையாக தங்குவாங்களோ அதுபோல ரசூலுக்கு மாறு செய்தவர்கள் நரகத்தில் நிலையாக தங்கி விடுவார்கள். அதுவும் அவர்களுக்கு இழிவு தரக்கூடிய கடுமையான வேதனை தண்டனை இருக்கிறது. சூரா நிசா நான்காவது சூறாவுடைய பதினான்காவது ஆயா. இன்னொரு ஆயத்தையும் ஷேக் உசைமின் குறிப்பிடுறாங்க. ஒமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلاலம் முபீனா. சூரா அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது சூறாவுடைய முப்பத்தி ஆறாவது ஆயத். எவன் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்கின்றானோ அவன் வெளிப்படையான வழிகட்டில் விழுந்து விட்டான். ரொம்ப ஃபகத் ضل ضلاலம் முபீனா, முபீனா ரொம்ப வெளிப்படையா பகிரங்கமா, அதாவது அது வழிகேடுங்கிறது எந்த சந்தேகமே இருக்காது, அந்த அளவுக்கு வெளிப்படையான வழிகேட்டில் போயிட்டான்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுக்கு தூதருக்கு மாறு செய்யறதுல வழிகேடுங்கிறத சந்தேகப்படலாமா? சந்தேகப்படக்கூடாது. நிச்சயமா வழிகேடுதான் சொல்லணும். நாம அடிச்சு சொல்லணும், இது வெளிப்படையான வழிகேடு, ரசூலுக்கு மாறு செய்யறது அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறது நிச்சயமா வெளிப்படையான வெளி வழிகேடு தான் அப்படின்னு சொல்றோம். அப்படி அப்படிப்பட்டவன் ஒரு காலம் சொர்க்கம் போக முடியாது, மாறு செய்யறவன். இன்னொரு ஆயத்து, மூணாவது ஆயத்து கொடுக்குறாங்க. ஒமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபஇன்ன லஹு நார ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா அபதா. எவன் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்கின்றானோ நிச்சயமா அவனுக்கு நரக நெருப்பு தான், அதில் அவன் என்றென்றும் விழுந்து விட்டான், தங்கி விடுவான் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இங்கே ஷேக் உசைமின் மேற்கோள் காட்டுறாங்க. எழுபத்தி ரெண்டாவது சூறாவுடைய இருபத்தி மூணாவது ஆயா. அப்ப இந்த மூன்று ஆயத்துக்களை ஷேக் உசைமீன் அல்லாஹ்வின் தூதருக்கு மாறு செய்தவன் நரகத்திற்கு போவான்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த யார் அவருக்கு அந்த தூதருக்கு கட்டுப்பட்டாரோ அவர் சொர்க்கம் நுழைவான்களுக்கு ஐந்து ஆயத்துக்களை மேற்கோள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு ஹதீஸ் கொடுத்தாங்க. அந்த ஹதீஸுடைய மீதி பகுதியை இதே அல்லாஹ்வின் தூதருக்கு மாறு செய்தவன் நரகம் போவாங்கிறதுக்கு ஆதாரமாக கொடுக்குறாங்க. ஏன்னா ஒமன் அசானி ஃபகத் அபா அப்படின்னாங்க ரசூல்லா, எவன் எனக்கு மாறு செய்தானோ அவன் என்னை நிராகரித்து விட்டான். அப்ப நிராகரித்தவனுடைய நிலைமை என்ன? அவன் நரகம் போவான். நரகத்தில் போவாங்கன்னா இல்லையாங்கிறத டவுட் பண்ண முடியுமா? நிச்சயமா நரகம் தான் அவனுக்கு அப்படிங்கிற அந்த ஹதீஸுடைய மீதி பகுதியை இங்க திரும்ப அதற்கு ஆதாரமாக கொடுக்குறாங்க. அப்ப இதிலிருந்து தெரிய வருகிறது, நாம் கற்றுக்கொண்டு அமல் செய்ய வேண்டிய முதல் விஷயமே, அல்லாஹ் நம்மை வீணா படைக்கல, அவன் நமக்கு ரிஸ்க் அளிக்கிறது எதுவுமே வீணுக்காக இல்லை. ஒரு தூதரை அனுப்பி நேர்வழி காட்டவும் அந்த நேர்வழியை பற்றி பிடித்து நம்ம சொர்க்கம் போகணுங்கிறதுக்காக தான். அந்த தூதரை பற்றி பிடித்து கீழ்ப்படி செய்யாவிட்டா நிச்சயமா நரக நெருப்பு போயிடுவோம் அப்படின்னு நம்ம அஞ்சு அஞ்சணும், பயப்படணும், இதுல உறுதியா நம்பிக்கை கொள்ளணும். இதுதான் நாம் கற்றுக்கொண்டு அமல் செய்யணும். அப்போ தூதரை அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நபிக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற வாழ்க்கையை நாம் பற்றி பிடிக்கணுங்கிறதா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இந்த முதல் விஷயம்.